ஆஹா,
ஏப்பா தீபாவளிக்கு என்னமோ அடுப்புல கோழியை வாட்டுற மாதிரி கொண்டு வர்றது யார் இந்த மைதா மாவு?
கோழிக்கு மஞ்சள் தடவி இருக்குனே.
ஆனால் இதே ஜாக்கு வச்சுட்டு அடுத்த முட்டாட்டிய கம்பு கூட்டலாம் லாவுறியாடா.
தீய தானே காணோம், மஞ்சள்லாம் தடவி ரெடியா இருக்கு கோழி.
ஏப்பா இவன் யாருப்பா ஃப்ரைட் ரைஸ் போடுற மாஸ்டரா? தம்பி ஏய் இந்த பொம்பளை இங்கே கொண்டு வந்து மண்டி ஓட சொல்கிறேன். ஏய் தடவுறானே அமுல் பாவா பாபா சொன்னையா
சாப்பிடே
குருட்டு முண்டை.
ஹலோ. ஆ ஆ
ஆ
ஆ.
நிலை கீழே வைப்பா. பேய்க்கு வச்சா ஒரு தூக்கி பெரிய தலை வெஸ்டர்ன் மியூசிக்கு முட்டனாக்கு முண்டை.
கிட்டார் வாசிக்க போறாரு கிட்டார்.
ஏய் தம்பி மண்டி ஓட விடு.
ஆஹா, நல்லா மண்டி போட்டிருக்குனே.
இவன் என்ன வயிற்றுக்குள்ள குடலை கட்டியிருக்கானா என்ன? நெளியுதடா தம்பி. அவன் மடுவை பிடிச்சி என்ன பண்ணுற? சொரு புஞ்சு போகும் உட்காரா. ஏப்பா அது பேய்க்கு மசுரா இல்லை பெயிண்ட் ப்ரெஸ்ஸா? ஊரணி கரையோரம் தண்ணிக்கு நீ போகையில், ஊரணி கரை ஓரத்தில். என்னடா லக்ஸோப்பில் வந்த சின்ன பையன் மாதிரி குச்சிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இதில் யாரு பொம்பளை?
போடுற ஏ கையை எடுத்துறேன், கையை எடுத்துறானே.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகள் பெரம்பாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா கஹ கஹா ஆஹா க. தம்பி ஊதாங்கலை காய ஏடா இது தொப்புலா வெஸ்டர்ன் ஓசாடா?
அதே நல்லா இருக்குதே.
இல்லை வெள்ளாட்டுக்குள்ள கப்ளிங் மாதிரியே இருக்காடா. தம்பி உன் அடிப்புலதே மாசமா இருக்கான்
நடுவில் வந்து கையெடு.
தம்பி.
தலைவா
சுட்டி சுட்டி உன் வாழ கொஞ்சம் சுருட்டு கொள்ளடி, வட்டி வட்டி முதல்லமா வாங்கி கொள்ளடி. சுட்டி சுட்டி உன் வாழ கொஞ்சம் சுருட்டு கொள்ளடி, வட்டி வட்டி முதல்லமா வாங்கி கொள்ளடி. போனா போகட்டும் ஒரு பொம்பளை என்ன பார்த்தா நீ உரையக்க பாப்பதன்னடி. சுட்டி சுட்டி உன் வாழ கொஞ்சம் சுருட்டு கொள்ளடி, வட்டி வட்டி முதல்லமா வாங்கி கொள்ளடி. சுட்டி சுட்டி உன் வாழ கொஞ்சம் சுருட்டி கொள்ள, வட்டி வட்டி முதல்லமா வாங்கி கொள்ளடி. தம்பி தம்பி தம்பி, தனியாக வேலுக்கிறவள போய் அடிங்க, இங்கே வாங்க. என்னை கோடாங்கி நினச்சல, ஏடிஎம் வாட்ச்மேன் நினச்சிக்கலாம். உடுக்கு போனாலும் பரவாயில்ல, தொப்புளுக்குள்ள ஒளிச்சு வச்சு போய் உள்ள.
கோடாங்கிக்கு லேசா ஒழுகுது. கோடாங்கிக்கு லேசா துண்டு எங்க கொடுங்க. கோடாங்கிக்கு லேசா ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. எச்சி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு.
அதை வண்டியோட
அதை லைட்டா தொடச்சி விடுனே.
மசுரை மேலே மேலே எடுத்து போடுப்பா, மசுரை மேலே எடுத்து போடு.
மண்டபம்
அந்த முடியாது. Okay okay. ஏழை மூஞ்சி இப்போத்தான் பார்த்தேன்.
அண்ணன் என்னமோ சொல்ல வருது, சொல்லுனே.
இந்த முண்டை மூஞ்சியை பாரு, நெருப்பு கோழி எங்கேன்னே. என் கிரகன். ஏ இரு, அதான் தம்பி நகண்டு நகண்டு போறாரா, நான் அதை கவனிக்கலையே. இவன் வதக்குதக்குன்னு பாய்வான்னு போறான்டா. ஏத்தாய் இங்கிட்டு டவுன் ரைட் ஹேண்ட்.
எதுலடா வைக்க சொல்ற?
இப்படி திரும்பி உட்காருமா, நல்லா வாய வை. இதுல
வாயை வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ஆசைய காத்தில தூது விட்டு வாடிய பூவுள்ள வாடப்பட்டு பாடுது பாட்டு ஒண்ணும் குயில் பாக்குது. ஏலே டெல்லி கிருமாட்டை கொண்டு வந்து நாட்டு பதில் விட்ட மாதிரி இருக்கடா, போடா. நீ பாட்டு தொப்புளுக்குள்ள அந்த பிள்ளைய ஒளிச்சு வச்சுட்டீங்கன்னா புருஷனுக்கு யாரு பொண்டாட்டி கொடுப்பா? என்னடா மொயக்குத்துற தரங்குல இருந்த ஓட்ட மாதிரி இருக்கு, என்னடா இன்னொரு மாதிரி.
என்ன ஹெவியா?
யமுனா நதி கரையோரத்தில் கமடபடி கண்ணா உந்தன் பூங்காவனம் பூக்கள் அங்கே தேனூறுது காமன்னவன் சீராடுது ராத்திரி நேரத்து பூஜையில் சக்கட சக்கட ரகசிய தரு.
ஓ ஏ
கட்லா மீன் ஐயிறு குஞ்ச தின்றது மாதிரி இருக்கடா. ஏ புரோ, நீங்கள் வயிற்றுல ஏறி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா? போதும் அத்தா, இதை கொண்டு விட்டு வாப்பா, வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன். இப்போ பாரு, அடுத்த வெள்ளையை மருதமணி நோங்குவேன். எனக்கு தெரியும் இவ வதக்கு வதக்குன்னு எத்துவான்னு பயப்படுறேன். ஓடி வந்த ஓட்டம் நடி ராஜாத்தி, நான் ஒத்த காலில் விரட்டுறேன் ராஜாத்தி. ஓடி வந்த ஓடி வந்த வேகம் நடி ராஜாத்தி, இப்ப ரெண்டு பேரும் கைய புடிச்சு என்ன செய்யறாங்க? தா தா தா. குண்டூரு குங்குற நொண்டாம நொங்குற நோயா நிரம்ப நாள. ஏ குண்டூரு குங்குற நொண்டாம நொங்குற நோயா நிரம்ப நாள. அடிச்சா இது சிக்ஸரு தான், குட்பாலு அது சிக்கரு தான். ஏ குண்டூரு அடே குண்டூரு, மெதுவா தந்தி என்னச்சானே ஓ மச்சானே, எதையும் சொல்ல துடுச்சானே ஏய் வச்சானே. ஏய் குத்தா.
வாழ்ந்தா மருதமணி மாதிரி வாழணுமியா.
அப்ப இவ்வளவு நேரம் நீ அவனாத்தான் பாத்தியா?
என்னத்தான் சொல்ல சொல்றேன்?
கட்டிக்கவா ஒட்டிக்கவா கட்டிக்கவா ஒட்டிக்கவா நெஞ்சுமில்ல மீசமுடி நெஞ்சுவதோ உதயில் போகும்.
ஆஹா ஆஹா,
ஏலே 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 ஏ பாலியல் வன்கொடுமை கேஸ் ஆயிரும். ஏ உறிஞ்சிட்டேன்.
மருதமணி போக்ஸ் போட்டு விடுங்க.
என்னடா இத்தனை கீறு இருக்கடா, செவரொட்டியை சுட்டது மாதிரி என்ன?
ஏனே பொண்ணு போல மாதிரியா இருக்கா? பொறுமை சாமி, பொறுமை. ஆஹா ஆஹா ஆஹா
ஏ இங்கே இங்கே வேணாம், தேவை ஹோட்டலில் போய் ரூம் போடுங்க, இங்கே வாங்கடா.
நிறுத்தாதீங்க, நிறுத்தாதீங்க, நிறுத்தாதீங்க,
டேய் அரே அரே வண்டி ஓட சொல்லுங்கடா. டேய்
நிறுத்தாதீங்க.
இல்லைத்தா நான் வாடகைக்கு போகிறேன்.
அங்க போகாத,
இல்லைத்தா நான் ஈயம் பூச்சி.
அங்க போகாத.
என்ன
ஏய், என்கிட்ட இருக்கு, நான் தர்றேன். எதுக்கு?
சின்ன பொண்ணு வேணாம் மாமி.
எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமி,
அப்படி போடு.
அத்தை மட்டும் போதும் மாமி. எமக்கு மாமி மத்ததெல்லாம் சொக்கு மாமி. அத்தை மட்டும் போதும் மாமி, எமக்கு மாமி மத்ததெல்லாம் சொக்கு மாமி. மீன் குழம்பு வைக்கட்டுமா?
No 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 no
மருதமணிக்கு இந்த புள்ள கறி குழம்பு வைக்கட்டுமா?
no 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 no.
மண்டை குழம்பு போதும் மாமி, மீன் மண்டை குழம்பு போதும் மாமி. எமக்கு மாமி மத்ததெல்லாம் சொக்கு மாமி. ஏ இந்தா எந்தா ஏ எந்த அந்தா நெச்சத்தில பங்களா நிக்காதடி சிங்கிளா, நெச்சத்தில பங்களா நிக்காதடி சிங்கிளா, வித விதமா சேலை கட்டி முள முளமா.
ஏய் ஏமாத்தி விட்டா. அவனுக்கு இம்புட்டு காணுதா? ஏமாத்திட்டேன்.
ஏலே ஓ இது மண்டை இது மூஞ்சியும் பாருங்க, கிரிக்கெட்ல டொக்கம்மா நாய் வரும் பாரு.
ஏ இம்புட்டுத்தேன்.
அண்ணே அந்த மண்டையை பாரு எப்படி இருக்குது.
சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு, இதுல இருக்கும்னு நம்ம
ஏலே இவன் தாண்டா கரடி. யாரு யாரு அண்ணனை என்னிலேருந்து காம கூடாங்கன்னு கட்ட அவுட்டில் வை. நான் ஒன்றுமே செய்யலடா, அத்தை கூலிக்கு வந்தவங்க அத்துட்டாங்களடா.
வச்சு செய்யறாங்க எனக்கு.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, அடி அம்மி இறப்பதும் பொம்பளை வேலை தாண்டி நான் இடுப்பணைக்கிற போது. தம்பி உன் மடுவுக்கிட்ட மண்டையில் அடிச்சு கொடுத்து
அதான்டா மொத்து மொத்துன்னு அடிக்குது கண்ணுல.
இல்லை அம்புட்டு வெயிட்டாவா இருக்கு.
ஏ முண்டை மொட்டு
சச்சத்தில் அடிக்கிறா.
இரு பாப்போம்.
மொட்டுன்னு அடிக்குதுடா.
இரு இரு, புண்ணாயிடுச்சான்னு பாப்போம்.
தம்பி போய் ஒரு டிக்கெட்டை வச்சு எச்சியை வச்சு ஒட்டிட்டு வா. காலி மயிர்மைய
இருங்க வாரு.
என்னடா அவனுக்கும் காணோம்? ஏடா கூட்டியாந்த ஒருத்தவங்களுக்குமே இல்லையா?
பாருங்க கோடாங்கி.
அவனுக்கு அது பார்த்தா தாண்டா நாவு உளராம வரும்.
கோடாங்கி பாருங்க. கை வலிக்குது கை வலிக்குது.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, அடி அம்மி இறப்பதும் பொம்பளை வேலை தாண்டி நான் இடுப்ப நிற்கிற போதும். ஏலே ஏலே தம்பி சுற்றி சுற்றி என்ன பலகை ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சென்ட்ரிங் பார்க்குறேன்.
நல்லா அமுக்குறான்.
பேய்க்கு கை வலிக்குது.
ரெண்டு பேரை கூட்டியாந்துட்டு நீ என்ன புரோக்கரா?
ஏலே எதுக்குள்ளே விரல விட்டு என்னமோ டெஸ்டரை பார்க்குற மாதிரி பார்க்குறேன்.
இல்ல கப்ளிங் நினைப்பு வந்துருச்சு.
அரிசி ஊற வச்சு அதை ஆக்கலாமான்னு பார்த்தேன்.
ஏத்தா இவன் மூஞ்சிய பாரு.
மந்திரம் மறந்து போயிட்டியா பூசாரி?
மந்திரம் இல்லை இப்ப. இத்துணுண்டு மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் மொத்தத்தில் கஷ்டம் இருக்கா?
என்ன கற்பழிக்க பாக்குற?
வெள்ளிக்கிழமை வரட்டும்.
இல்ல இல்ல, இப்போ ஒரு தரக்க நீ வா
ஏய் போமா தம்பி, ஆளுக்கு ஒரு
வா வா.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்
கை காலம்.
சித்தப்பா சித்தப்பா
குஞ்சில் பாயுது காமன்.
சித்தப்பா
ஐயோ ஊரே மூடு ஆயிட்டாக்கனே, வாங்க இடத்த காலி பண்ணுவோம்.
மூடாகலை நாடக மேடையா இல்லை பெரிய ஆஸ்பத்திரி பிரசவ வாடாடா,
கூப்பிடுது என்னன்னு கேட்டுட்டு வா.
நல்ல வேலைடா.
தூக்கிட்டு போடா.
டேய் உள்ள நானே ஏந்திருக்கிறேன். ஓ வயித்தத்தை கொண்டுக்கிட்டு போடாங்கிட்டு.
வாடா வாடா, இதை புடிச்சிட்டு வந்துடா, இதை புடிச்சிட்டு வந்துரு.
அப்பா நீ உள்ள வா, ஒரு சாமான கட் பண்றேன். போயிட்டு வரவா டார்லிங்.
கோடாங்கி
தட்ட
கோடாங்கி.
மைக் ஏற்றி வை. விற்றிருக்கும் தெய்வம் ஐயா ஒளிய நாயகியா, ஒளிய நாயகி மக்களை எல்லாம் காக்குறாளையா, ஒளிய நாயகி மக்களை எல்லாம் காக்குறாளையா. சங்கம்பட்டி கிராமத்திலே முத்துரையர் குளங்காத்த ஒளிய நாயகி இருக்கிறாளையா, இந்த ஒளிய நாயகி மக்களை எல்லாம் காக்குறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா நாட்டில அரும்பு குறையாதையா. கள்ளிச்சரி களி முனியந்தா, கள்ளிச்சரி களி முனியந்தா சங்கம்பட்டிக்கு வந்துதானே நிற்கிறானையா. சங்கம்பட்டி கிராமத்திலே ஆதி ஒரு களத்திலே முத்துரையர் ஆண்ட ஜாமியா, இந்த ஜாமி தத்துரமா காக்குது வாரையா, இந்த மக்களுக்கு அரும்பு குறையாதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. அருவாவுக்கு சொந்தக்காரனா, அருவாவுக்கு சொந்தக்காரனா. 18ஆம் படியா சங்கம்பட்டிக்கு வந்துதான நேரம் ஆச்சியா. சங்கம்பட்டி கிராமத்திலே பாட்டங்க ஆண்டசாமி வீரம் குறையலையா. எங்க முத்திரர் வம்சம் குளங்காக்க வந்த சாமியா. இந்த சாமி ஊரா மக்களைய காக்குதையா. இந்த மக்களுக்கு எந்த குறை வராம என் காளி முனியும் 18ஆம் படியா இந்த சங்கம்பட்டி மக்களையும் வாரிசுகளையும் கடைசி வர காமாடு தலமாடு காப்பான் ஐயா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரால் எல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், குட்டி பெருக வேணும், ஞான தங்கமே ஊரு மக்கள் வாழ வேணும், ஞான தங்கமே. வணக்கம்.